ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப ராசி பலனை கன்னி ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை தீபத்துடைய சிறப்பம்சம் என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கார்த்திகை தீபமானது டிசம்பர் பதிமூணாம் தேதி கார்த்திகை இருபத்தி எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று வருதுங்க. கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் ரொம்பவே ஒரு மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை தீபத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சோ இந்த கார்த்திகை தீபத்துடைய சிறப்பம்சம் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். கார்த்திகை தீபமானது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். திரு கார்த்திகை அன்று வீட்டில் உள்ள சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வீடுகளை அகல் விளக்குகளால் அலங்காரம் செய்யலாம். கார்த்திகை திருநாளில் மாலை ஆறு மணி அளவில் அகல் விளக்கினால் வீடுகள் தோறும் ஜொலித்து காணப்படும். இந்த தீப திருநாளானது மூன்று நாட்கள் அனைவராலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாளுங்க. நாம் விளக்கு ஏற்றுவதற்காக ஊற்றப்படும் எண்ணெயும் அதில் இடப்படும் திரியும் தன்னை கரைத்து கொண்டு நமக்கு பிரகாசமான ஒளியை தருகிறது. இது போல மனிதர்களும் தன்னலம் பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை இந்த கார்த்திகை தீபம் உணர்த்துகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை தீப திருவிழாவா கண்டிப்பா கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாளுங்க. அதாவது இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் கார்த்திகை நாள் ஏனைய கார்த்திகை நாட்களினை விடவும் விமர்சையாக தமிழர்களால் கொண்டாடப்படுகின்ற ஒரு முக்கியமான விழா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கார்த்திகை தீபத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்பம்சங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது திருவண்ணாமலையில் காலையில் பரணி தீபம் ஏற்றிய பிறகு மாலையில் மலையில் இந்த தீபம் ஏற்றப்படும். இந்த தீபத்தின் சிவன் அக்னி பிளம்பாக நெருப்பாக மழையாக நின்றார் என்று ஐதீகப்படி மலையில் தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த தீபம் ஏற்றும் திருவண்ணாமலை மலையானது இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரத்தை கொண்டுள்ளது. இந்த மலை மீது தீபம் ஏற்ற செம்பு இரும்பு கொப்பரை கொண்டு தயாரிக்கப்பட்ட கொப்பரையில் தீபம் ஏற்றுவார்கள். இந்த தீபம் ஏற்ற சுமார் மூன்றாயிரம் கிலோ மேற்பட்ட நெய்யும் ஆயிரம் மீட்டர் கலா துணியும் கொண்டு ஏற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலையில்தான் சக்தியும் சிவனும் அர்த்தநாரீஸ்வரராக கோலத்தில் கலந்தனர். கார்த்திகை தீபம் அன்று நாம் வீட்டில் ஏற்றும் தீப விளக்கானது தீப ஒளியானது யார் மீது படுகிறதோ அவர்களுக்கு மறுபிறவியில் எந்த ஒரு துன்பமும் நடக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்று வீட்டில் கிழக்கு நோக்கி விளக்கு ஏற்றினால் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் விலகிடும். மேற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றினால் கடன் தொல்லை கண்டிப்பா நீங்கிடும். வடக்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றினால் திருமண தடைகள் நீங்கிடுங்க.
எக்காரணத்தை கொண்டும் தெற்கு திசையில் விளக்குகளை ஏற்றவே கூடாதுங்க. இதனால உங்களுக்கு தீமைகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த கார்த்திகை தீபத்துடைய சிறப்பு அம்சம் என்னங்கிறத பார்த்திருப்பீங்க. இந்த கார்த்திகை தீப திருநாளில் கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இந்த கிரக மாற்றத்தால் கன்னி ராசி நேயர்களுக்கு பல வகையான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. வெளி வட்டாரத்தால் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் கன்னி ராசி நேயர்களுக்கு அனுகூலமாக முடியலாம். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் உங்களுக்கு உண்டாகும். பணவரவு கணிசமாக உயரலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் உங்களுக்கு நிலவலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையும் அதனால மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாகலாம். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக முடிவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பாத்தீங்கன்னா உறவினரோட வருகையால் உங்க குடும்பம் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்த நேரத்தில் உங்களுக்கு நடக்கலாம். சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். எதிரிகளின் தொல்லை இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு சுமூகமாக இருக்கலாம். அவர்களால் மறைமுக ஆதாயமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. உங்களுடைய முயற்சிகளுக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் பக்கபலமாக கண்டிப்பா இருப்பார்கள். ஆனால் மாத பிற்பகுதியில் விலையுயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவும் வாங்கவும் கூடாதுங்க. வீட்டில் பொருட்கள் களவு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால கன்னி ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது ஒரு வகையில உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். உடல் ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையில் இருக்கலாம். அலுவலகத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றமான சூழ்நிலையை இந்த நேரத்தில் உங்களுக்கு தென்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கலாம். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் ஒத்துழைப்பு தருவார்கள். உங்களுடைய கோரிக்கைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதனால கன்னி ராசி நேயர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதில் இருந்த தடைகள் இந்த காலகட்டத்தில் விலகலாம். அதே போல கன்னி ராசி நேயர்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் இந்த கார்த்திகை திருநாளிலிருந்து என்ன மாதிரி ஒரு சூழலை இருக்க போகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்தை பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையில் இருக்கலாம். இதனால உங்களுக்கு விற்பனையும் லாபமும் நீங்க எதிர்பார்த்தபடியே உங்க வாழ்க்கையில கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் எளிதாக முடிவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சியில் இந்த காலகட்டத்தில் நீங்க ஈடுபடலாம். இந்த மாதிரி கன்னி ராசி நேயர்கள் ஏதாவது ஒரு வகையில புதிய முயற்சி உங்கள் தொழில் ரீதியாக செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த நாட்களில் நீங்க அந்த முயற்சியை செய்யலாம்.
இப்ப செஞ்சீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய முயற்சியில உங்களுக்கு நல்ல லாபமும் இதனால நல்ல முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு அமையலாம். முடிந்த அளவுக்கு நீங்க செய்யக்கூடிய முயற்சியை இந்த காலகட்டத்தில் செய்யலாம். அதே போல கன்னி ராசி நேயர்களுடைய குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பெரும்பகுதி மகிழ்ச்சி தருவதாக இருக்கலாம். அதாவது நீங்க நினைத்த விஷயங்கள், நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் பெண்மணிகளுக்கு இந்த நாட்களில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்களே எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் பெண்மணிகளுக்கு கண்டிப்பா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதனால இந்த காலகட்டத்தில் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு சந்தோஷமான சூழ்நிலை அமையலாம். அதே போல கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை தருங்க. நீங்க என்ன விஷயத்த இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கணவன் மார்களிடம் எதிர்பார்க்கீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கலாம். உறவினர்களிடையே மதிப்பும் மரியாதையும் இந்த காலகட்டத்தில் உங்கள் மீது கண்டிப்பா அதிகரிக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். நீங்க வேலைக்கு செல்லும் போது கண்டிப்பா உங்களுக்கு வேலை சுமை, டென்ஷன், கோபம் இந்த மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில வரலாங்க. அதனால பெண்மணிகள் நீங்க பார்க்கக்கூடிய வேலைகளை பிடித்து செய்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் நீங்க சுலபமாக செய்து முடிக்கலாம். இதனால உங்களுக்கு எந்தவித கோபம், டென்ஷன் எதுவுமே ஏற்படாது. இதனால பாத்தீங்கன்னா நீங்க நேர்மையா கடினமா உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உங்களுக்கு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய சலுகைகள் அலுவலகத்தில் மூலமாக கண்டிப்பா கிடைக்கலாம். முடிந்த அளவுக்கு பெண்மணிகள் இந்த காலகட்டத்தில் நீங்க இந்த மாதிரி நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த கார்த்திகை தீப கிரக பயிற்சினால கன்னி ராசினியர்கள் நீங்க எந்த தெய்வத்தை இந்த காலகட்டத்தில் வழிபடலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த நேரத்தில் நீங்க முருகர் பெருமாள் அல்லது பைரவர் இந்த கடவுளை வழிபடுவதன் மூலம் உங்க வாழ்க்கையில பல கஷ்டங்கள் தீருங்க. அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடை தடங்கள் அனைத்துமே தீர்ந்து நன்மை பெருக்கக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு அமையலாம். இந்த நேரத்தில் நீங்க இந்த மாதிரி பரிகாரம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையில உங்களை கொண்டு போய் விடலாங்க. சோ கன்னி ராசி நேயர்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா அஷ்டமி தினத்தில் பைரவருக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவது உங்களுக்கு நன்மைகளை பெருக்கச் செய்யும். அதே போல செவ்வாய் கிழமைகளில் முருக பெருமானுக்கு அர்ச்சனை செய்து மனதார வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்களாம். ஸோ இந்த மாதிரி பரிகாரத்தை கன்னி ராசி நீங்கள் செய்வதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முழு நம்பிக்கையோடு முழு மனதார நீங்க வேண்டும் பொழுது உங்களுக்கு நல்லது பிறக்கலாம். நீங்க எந்த அளவுக்கு மனம் உருகி வேண்டி இந்த பரிகாரத்தை செய்யுங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன்கள் கிடைக்கலாம். முடிந்த அளவுக்கு கன்னி ராசினியர்கள் இந்த பரிகாரத்தை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை தீப நாளிலிருந்து உங்க வாழ்க்கையில என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால உங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
கண்டிப்பா கன்னி ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு இந்த காலகட்டத்தில் நீங்க நடந்து கொள்ளலாம். சோ இந்த காலகட்டத்தில் கன்னி ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணுங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.